அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இந்த கல்லூரிக்குள்ள வந்து நான்கு மாதம் ஆச்சு. பதினைந்து நாள் மேலே ராமநாரங்கில் ஒரு கண்காட்சி நடத்தினேன். அப்போ தான் முதல்வரோட அறிமுகம் எனக்கு கிடச்சிது. நான் எத்தனையோ கல்லூரிகளை பார்த்துருக்கிறேன். அதில் இந்த மாதிரி ஒரு முதல்வரை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னு சொன்னால், நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். தமிழக முதல்வர் பதவி ஏற்று முதல் நாளிலிருந்து இன்னைக்கு வரலும் தினசரி ஏதாவது ஒரு விழா செஞ்சுட்டே இருக்கிறார். முப்பது நாளைக்கு பார்த்தா முப்பத்தஞ்சு விழா நாற்பது விழா தான் இருக்க முடியும். முப்பதுக்கு இருபத்தெட்டு இல்லை.
நீங்கள் அப்படியே பேசிட்டீங்க.
அதே போலவே மாநில கல்லூரிகளை இடைவிடாது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்குது. எனக்கு ஐயாவை பார்த்தா ரொம்ப ரொம்ப, அதாவது நாம் எதையை தேடி வந்தோமோ அந்த மாதிரி ஒரு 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 மிகப்பெரிய பண்பாளரை சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு அந்த கண்காட்சி அமைச்சு கொடுத்தது. அதில் ஐயா பேசுனதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஏழு மணிக்கு வந்து கூட்டம் ஆரம்பிச்சது. உதயநிதி அவங்க வந்தாங்க, ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க. அவங்க கூட வந்து கூட்டம் அவங்க கூட பின்னால் போயிடுச்சு. அதுக்கு பின்னால் பேச ஆரம்பித்த ஒரு பேச்சாளர் எந்திரிச்சு போனதை ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தாரு, ஐயா பொறுக்கல, எந்திரிச்சு ஒரு மணிக்கு இந்த கல்லூரி முடிஞ்சிருது, ஏழு மணி வரையிலும் இந்த மாணவர்களை காக்க வைக்கிறதுனா அது இந்த பிரசிடென்சி காலனியை தவிர வேறு யாருக்குமே சாத்தியம் இல்லை. நீங்கள் இதை புரிஞ்சுக்குவோன்னா, அதாவது தன்னோட அறச்சீற்றம்ங்கிறத அந்த மாணவர்கள் விட்டு கொடுக்காம அந்த பண்பு வந்து உண்மையான ஈடுபாட்டில் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டுமே இயல்பாக வரக்கூடியது கோபங்கிறது. அப்போ எனக்கு அவரோட உண்மையான அந்த, ஏன்னா எங்கள் ரெண்டு ரெண்டு பேர்த்து பணியை வந்து கலைஞர் டிவியில் இதாகி இப்போ அவங்க ஒரு செய்தி துணுக்காக போட்டுக்கிறாங்க. ஐயா பேசுகிறாரு, அதுக்கு பின்னால் நான் பேசுகிறேன், மேலே என்ன நடந்ததுன்ட்டு. நான் போகிற எல்லா நிகழ்ச்சியுமே இனி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கலைஞர் டிவியில் செய்தியாக வரும். ஏன்னு சொன்னால் இந்த திட்டங்கள் எதுவுமே யாருமே இதுவரை சிந்திக்க முடியாது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு எதை சொல்லித்தர போகிறேன்னா மாற்றி யோசின்னு சொல்ல போகிறேன். தொண்ணூத்தொம்பது பேர் என்ன செய்யறாங்களோ அது பிரகாரம் செஞ்சால் ஆயிரத்தோராவது ஆளாக நீங்கள் கியூவில் தான் வரிசையில் நிற்கணும். நீங்கள் முதல் ஆளாக உங்களை அடையாளம் காண வேணும், இந்த சமுதாய அடையாளம் காண வேணும்னா தனியாக முதல் ஆளாக நீங்கள் சிந்திக்க பழகணும். உங்கள் திட்டங்கள் மாற்றுவதாக இருக்கும். அப்படி மாற்றி சிந்திக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு செயல்ங்கிறது இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க.
தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, இதே வேற ஒருத்தர் பார்க்குறாங்க, அதே வேற ஒருத்தர் சொல்றாங்க. அப்படி ஒரு செயலுக்கு நான்கு விதமான பார்வையாளர்கள் நோக்கர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு நான் சொல்றதுக்கு எதிர்ப்பா சிலருக்கு கருத்து உண்டு, உடன்பாடான கருத்து உண்டு. அப்ப எட்டு கண்ணோட்டம் இருக்குது ஒரு செயலுக்கு. நீங்க புரிஞ்சுக்க வேண்டும். ஒரு கொலைகாரன் கொலை செஞ்சிட்டான்னா நீங்க விமர்சிக்கிற கோணம் உங்களோட கோணம். இதே கொலைகாரன்கிட்ட உட்காந்து பேசுங்க, அவன் ஏன் அந்த கொலையை செஞ்சான், கொலை செய்யப்பட்ட நபருக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை, அதை கேட்டால் அவனோட உண்மையான காரணம் தெரியும். அப்போ கண்ணோட்டங்கள் தான் ஒரு செயலை நியாயப்படுத்துது, நியாயம் இல்லைன்னு சொல்லுது. அப்போ இந்த கண்ணோட்டங்களை சீரமைப்பது எப்படி? இப்போ நான் வந்து சொல்றது எதுவுமே நான் வந்து கற்பனை செய்யலை. என் மகனை இருபது வருஷம் நான் நினைச்சிருந்தா ஒரு பேங்க்ல வேலை வாங்கி கொடுத்துருப்பேன். வேலை வாங்கியிருந்தா ஒரு அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு அவனை நிம்மதியாக இருபது வந்துட்டு போயிட்டு இருப்பான். ஒரே ஒரு மகன், இவன் எதுக்கு போய் எனக்கே என்னோட வேலையை பிடிக்கல, என்னோட வேலையை ரொம்ப விரும்பி செஞ்சது தான். என்னோட பணிங்கிறது களப்பணியில் ஒரு மேற்பாளராக முப்பது ஒன் ஆண்டுகள் பணியாற்றி மேனேஜராக அஞ்சு வருஷம் பணியாற்றி இருக்கேன். அறுபதனாயிரம் விவசாயிகளுக்கு கடன் கொடுத்துருக்கிறேன், பத்தாயிரம் மத்திய கால கடன் கொடுத்துருக்கிறேன், அதே தவிர சுய உதவிக்குழுக்கு கடன் கொடுத்துருக்கிறேன். அப்போ என்னை என்னை தேடி எப்பவுமே ஒரு கூட்டம் எனக்கு காத்துட்டு இருக்கும், எனக்காக, என்னோட கையெழுத்துக்காக. இந்த சமுதாயத்தில் நேரடியாக உதவி செய்யக்கூடிய சில பதவிகள் தான் இருக்குது. அந்த பதவியில் வங்கி மேலாளர்கள் ஒரு பதவி. எவ்வளவு பெரிய திட்டமாக இருக்கட்டும், அரசோட திட்டமாக இருக்கட்டும், தனியாரோட திட்டமாக இருக்கட்டும், ஒரு வங்கி மேலாளரோட டேபிளை தாண்டாம அதுக்கு எங்கேயுமே பணம் கிடைக்காது. ஒரு வங்கி மேலாளர் நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு பின்னாலே இந்த பணத்தை உங்களுக்கு எப்படி உருவாக்குங்கிற வாய்ப்புகள் சொல்லுவேன். இப்போ நீங்கள் எல்லாருமே தனியாக இருக்கிற வரலும் நீங்கள் அடையாளம் தெரியாத நபர்கள். பதினைந்து நபர்கள் நீங்கள் ஒன்று சொல்லி ஒரு சுய குழுவாக நீங்கள் உங்களை ஒரு அமைப்பாக்கிட்டீங்கன்னா இந்த அமைப்புக்கு என்ன வேணும்? ஒரு சின்ன தொகை சந்தா, ஒரு சின்ன தொகை சேமிப்பு. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா வங்கதேசத்துல முகமது யூனிஸ் கான்கிற ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டார் மைக்ரோ கடன். இந்த மைக்ரோ கடன் என்னன்னா, உலகத்துக்கு எந்த வங்கியுமே சிறிய கடன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. நண்பரை நிறைய ஆளுகள் வச்சு அவங்களுக்கு அந்த இதை பண்றதுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு அந்த வங்கதேச ஏழை பெண்களுக்கு உதவியே ஆகணும்னு தன்னோட சொந்த கை காசுல இருபத்தி ஏழு டாலரை கொடுத்து ஆரம்பிச்ச ஒரு மூமெண்ட். அந்த சேமிப்பு சந்தா இது வந்து வளர்ந்து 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 இன்னைக்கு கிராமின் வங்கின்னு ஒரு தனி வங்கியே அவர் உருவாக்கிட்டார்.
இந்த கிராமீன் வங்கியில் போய் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, கடன் கேட்டீங்கன்னா ஒரு பாஸ்புக் எழுதி உடனே அந்த பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு கடன் உடனே கொடுத்துருவாங்க. அங்கே நோ அப்ளிகேஷன் இல்லை, விசாரணை இல்லை, எந்த இதுவும் கிடையாது, ஃபார்மாலிட்டிஸ் இல்லை. அந்த வங்கியில் வசூல் எவ்வளவு ஆகுது தெரியுமா? தொண்ணூற்றி அஞ்சு சதம். இந்த தொண்ணூற்றி அஞ்சு சதம் வசூல்லையும் யார் பண்றாங்கன்னா தொண்ணூறு சதம் பெண்கள் தான் பண்றாங்க. அப்ப நீங்க எதை புரிஞ்சுக்கணும்னா, மக்களோட தேவை, மக்களோட நம்பிக்கை, இது ரெண்டும் தான் வாழ்க்கையில உயர்றதுக்கு முக்கியம். இந்த இந்த செயல்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களாவே எவ்வளவு பெரிய உயரத்தையும் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும்.